கோவை குப்புசாமி நாயுடு மருத்துவமனை சார்பாக இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்னும் மாரத்தான் போட்டி வரும் எட்டாம் தேதி நடைபெற உள்ளது கோவை பாபநாயகன் பாளையத்தில் உள்ள குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனை வளாகத்தில் குப்புசாமி நாயுடு மருத்துவமனை சார்பாக இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்னும் மாரத்தான் போட்டியில் மூன்றாம் பதிவுக்கான டி ஷர்ட் மற்றும் மெடல்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை குப்புசாமி நாயுடு மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி ரகுபதி வேலுசாமி இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் விஜயகுமார் குழந்தைகள் இருதய மருத்துவர் கல்யாண சுந்தரம் குழந்தைகள் ரத்தவியல் மருத்துவர் அஜிதா குழந்தைகள் இருதய மருத்துவர் சச்சிதானந்தா ஹரிணி ஆகியோர் மாரத்தான் போட்டிக்கான டி ஷர்ட் மற்றும் மெடல்களை வெளியிட்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டாக்டர் அஜிதா கூறியதாவது இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்னும் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டிகளை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் செப்டம்பர் மாதம் குழந்தைகள் புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலக இருதய தினமாகவும் அனுசரிக்கப்படுகின்றது இந்நாளில் குழந்தைகளுக்கு இதய குறைபாடுகளை முன்கூட்டியே அறிந்து உரிய நேரத்தில் சரியான சிகிச்சைகளை அளிப்பதன் மூலம் முற்றிலுமாக அவர்களை குணப்படுத்த முடியும் எனவும் புற்றுநோய் மற்றும் குழந்தைகளின் இதய குறைபாடுகள் குறித்து போதிய விழிப்புணர்வு பொதுமக்கள் பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது கோவை மணி மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெறும் இந்த போட்டிகள் மூன்று வெவ்வேறு பிரிவுகளில் நடைபெற உள்ளது எனவும் ஒன்று முதல் மூன்று கிலோமீட்டர் தூர ஓட்டம் ஐந்து கிலோமீட்டர் தூர ஓட்டம் பத்து கிலோமீட்டர் தூர ஓட்டம் என மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற உள்ளது இதில் அனைவரும் கலந்து கொள்ளலாம் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது டாக்டர் கல்யாண் சுந்தரம் பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட் ஜிகேஎன்எம் ஹாஸ்பிட்டலில் பதினெட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன் நிறையா குழந்தைகள் வந்து இறுதிய நோயோடு இங்கே வர்றாங்க ஸ்டட்ஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் குழந்தைகள் பிறந்தா எட்டு குழந்தைகளுக்கு இறுதிய நோய் வருது கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு குழந்தைகளுக்கு வந்து சிகிச்சை தேவைப்படுது சிகிச்சைன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறோம் ஒன்று வந்து ஓப்பன் ஆர்ட் சர்ஜரி பண்ணி பண்ணுறது இன்னும் வந்து ஓப்பன் ஆர்ட்ஜரி இல்லாமல் நரம்பு வழியாக போய் சான்ஸ் கற்றுகிட்ட ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க ஸோ ரெண்டு வகையாக பண்ணுறோம் ஸோ நாங்கள் எங்களுக்கு எல்லா எக்யூப்மெண்ட் எல்லா வசதி இருந்தாலும் பேஷண்ட்டுங்க எல்லாமே அவங்களுக்கு ஒரு வசதி குறைபாடோடு வர்றாங்க அவங்களுக்கு சிகிச்சை செய்ய தேவையான பண உதவி இல்லாதனால நாங்கள் பல வகையிலும் நாங்கள் பணம் தரட்டோம் அதாவது என்ஜிஓக்கு மூலமாகவும் கவர்மெண்ட் சப்போர்ட் மூலமாகவும் செய்துட்ருக்கோம் பட் இருந்தாலும் சில குழந்தைகள் காம்ப்ளெக்ஸ் சர்ஜரிலாம் போகிறப்ப அந்த அமௌண்ட் பத்திரத்தில் பட்டக்குறை ஏற்படுது ஸோ அதனால் இது இந்த மா ரன் ஃபார் மாரத்தான் மூலமாக மூணாவது வருஷம் அப்போ ரன் பண்ணுறோம் அந்த பா கடந்த ரெண்டு வருஷமாக அந்த பணம் மூலமாக இப்போ நம்ம சிவா சொன்ன மாதிரி கடந்த வருஷம் ஐம்பத்தஞ்சு குழந்தைகளுக்கு பெனிஃபிட் ஆயிருக்காங்க இந்த வருஷம் அதே மாதிரி நம்ம நிறையா பேர் பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணுற மூலம் இதை விட அதிகமான குழந்தைகளுக்கு அங்கே உதவி செய்ய முடியும் ஸோ அதை நீங்க மீடியாக்கள் மூலமாக எல்லாத்துக்கும் மக்களுக்கு இப்போ கொண்டு சென்று நிறையா மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க அது மூலமாக வர நம்ம இந்த அமௌண்ட் வந்து ஏழை கூடுதலுக்கு வைத்தியத்துக்கு உதவியா இருக்கும்